கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் LPF, INTUC, CITU, AITUC, WPTUC சார்பில் நாடு தழுவிய கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிலாளர்களுக்கு விரோதமாக பல்வேறு சட்டங்கள் மத்திய அரசால் இயற்றப்பட்ட தினத்தை அகில இந்திய கண்டன நாளாக கருப்பு கொடி ஏந்தி தொழிலாளர்கள் சார்பில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தொழிலாளர்களுக்கு எதிராக இயற்றப்பட்ட 4 சட்ட தொகுப்புகளையும் மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையின் மாவட்ட கவுன்சில் செயலாளர் ஆர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்கம், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தொழிற்சங்கம், AITUC, CITU உள்ளிட்ட மத்திய தொழிற்சங்கங்களும் விவசாயிகளின் கூட்டமைப்புகளும் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினார்கள். தொழிலாளர்கள் நலனுக்கு விரோதமாகவும் விவசாயிகளுக்கு எதிராகவும் செயல்படும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக மத்திய தொழிற்சங்கங்களும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணியும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் நாடு தழுவிய கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என முடிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அரசு துறை நிறுவனங்கள், அரசு துறை நிறுவனங்களில் 30 லட்சம் பணியிடங்களை, 30 லட்சம் பணியிடங்களை உடனே நிரப்பு, உடனே நிரப்பு, உடனே நிரப்பு, உடனே நிரப்பு, ரத்து செய், ரத்து செய். ஒப்பந்த முறையினை, அவுட் சோர்சிங் முறையினை ரத்து செய், ரத்து செய். உயர்த்தி விடு, உயர்த்தி விடு, உயர்த்தி விடு, உயர்த்தி விடு.
அம்பானிக்கும் அதானிக்கும்
குறைக்கப்பட்ட வரி சலுகை, உருவாக்கு, உருவாக்கு,
உருவாக்கு, உருவாக்கு.
முறை சாரா தொழிலாளர்களுக்கு, முறை சாரா தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பை, பாதுகாப்பு நிதியத்தை உருவாக்கு, உருவாக்கு, அமல்படுத்து, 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 பழைய ஓய்வூதிய திட்டத்தினை, பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்து, அமல்படுத்து.
முறை சாரா தொழிலாளர்களுக்கு, பாதுகாப்பை, பாதுகாப்பு நிதியத்தை உருவாக்கு, உருவாக்கு. அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தினை, பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்து.
குறைந்தபட்ச ஆதார விலை, குறைந்தபட்ச ஆதார விலை வழங்கிவிடு, வழங்கிவிடு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாசிச அரசு, பாஜக அரசு, சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே, மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி அளிப்பு திட்டத்தினை,
குறைந்தபட்ச ஆதார விலை, குறைந்தபட்ச ஆதார விலை வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாசிச அரசு, பாஜக அரசு, சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே. காந்தி ஊரக வேலை உறுதியளிக்கும் திட்டத்தினை,
மின் விநியோக சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, துறை நிறுவனங்களை, அரசு துறை நிறுவனங்களை, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்காதே.
மின் விநியோக சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, அரசு துறை நிறுவனங்களை, அரசு துறை நிறுவனங்களை, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு
மேல சட்டங்களை, 44 சட்ட தொகுப்புகளை, 44 சட்ட தொகுப்புகளை, முதலாளிக்கு ஆதரவாக 4 சட்ட தொகுப்புகளை, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, தொழிலாளர் ஒற்றுமை.
நல சட்டங்களை, 44 சட்ட தொகுப்புகளை, 44 சட்ட தொகுப்புகளை 4 சட்ட தொகுப்புகளை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. வாங்குங்க.
தொழிற்சங்க
முன்பு போராடி பெற்ற தொழிலாளர் வர்க்கம் போராடி பெற்ற 44 தொழிற்சங்க சட்டங்களை கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக அந்த சட்டங்கள் இயற்றிய நாளை இந்திய தொழிற்சங்க வர்க்கம் அது ஒரு கருப்பு நாளாக ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். நேற்று ஞாயிறு என்பதால் 22/9 தான் இயற்றப்பட்ட
அடியெடுத்து டாடா தொழிற்சாலை இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 3 தினங்களுக்கு முன்பாக கிளமுகத்தில் நடந்த பெரிய ஆக்சிடென்டில் இரண்டு சாதாரண மக்கள் இருந்தார்கள். அதிலே தொழிற்சங்க தலைவரும் தனி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தொடர்ந்து தலையிட்டு அங்கே நிவாரணம் பெற்றுக் கொண்டு கொடுத்துள்ளார். அதையெல்லாம் இங்கு டாடா தொழிற்சாலை என்பது வரும் காலங்களில் சங்க போராளர்களுக்கு இதே இடத்திலே போராடும் சூழ்நிலை நம்ம ஏற்படும் என்பதை தெரிவிக்கிறேன். அதே போல சிப்காட்ல பல தொழிற்சாலையில் இன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளர்களை வைத்துக் கொண்டு நேரடியிலே உற்பத்தியில் ஈடுபடுத்துகிறார்கள். இன்னைக்கு அவர் குறைந்தபட்ச சம்பளம் இல்லை, அவருக்கு போனஸ் இல்லை. அதே போல வெறும் 15,000 16,000 சம்பளத்தை கொடுத்து இன்னைக்கு 12 மணி நேரம் வேலை பெற்று வருகிறார்கள். அதே போல இன்றைக்கு வடமாநில தொழிலாளர்கள் இங்க புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு புலம்பெயர்ந்த சட்டங்கள், புலம்பெயர்ந்த தொழிலுக்கு சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டங்களை அமல்படுத்துவதற்கு தயாராக இருக்க நிர்வாகங்கள் இல்லை. அந்த 12 மணி நேரத்தில் அந்த தொழிலாளருக்கு பாதுகாப்பான உணவு கிடையாது, பாதுகாப்பான ரூம் கிடையாது, பாதுகாப்பான சம்பளமும் கிடையாது. அவர்கள் தெரியாம பழகுனர் வேலையை கொடுத்து விட்டு, ட்ரைனிங் கொடுத்து விட்டு அவர்கள் கைகளையும் கால்களையும் இழந்து ESI admit செய்துவிட்டு அடுத்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் முதல் சிகிச்சை அளித்து விட்டு அவர்கள் ஒரு 10,000 15,000 கொடுத்து அவர்களை வாழ்வையெல்லாம் தொழிற்சங்கம் ஒன்று சேர்ந்து இனம் பார்க்காமல், ஜாதி பார்க்காமல், கலர் பார்க்காமல் எந்த தொழிற்சங்கமானாலும் சரி, ஒரு இடத்தில் நீதி அநீதி ஏற்பட்டால் உடனடியாக மற்ற தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து அந்த தொழிலாளருக்கு குரல் கொடுத்தால் மட்டுமே வரும் காலங்களில்
முதலாளிகளுக்கு ஆதரவாக, தொழிலாளர்களுக்கு விரோதமாக நான்கு சட்ட தொகுப்புகளை வாபஸ் வாங்க, தாரை வார்க்காதே. அரசு துறை நிறுவனங்களே, பொதுத்துறை நிறுவனங்களே, அம்பானிக்கும் அதானிக்கும், அம்பானிக்கும் அதானிக்கும் தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. உறுதி செய், உறுதி செய். கூட்டு பேர உரிமையை, கூட்டு பேர உரிமையை அமல்படுத்து, அமல்படுத்து. ILO இணக்க விதிகள், ILO இணக்க விதிகள் 84 98, 84 98. மக்களுக்கு எதிரான கருப்பான சட்டங்களை, கருப்பு சட்டங்களை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
இறுதியாக நன்றி உரை டாஸ்மார்க் LPF மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன்.
மோடி அரசின் சட்டங்கள் நிறைவேற்றிய நாளாகிய இன்று இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கருப்பு அகில இந்திய கண்டன கருப்பு தின கருப்பு கொடியை கண்டன நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இக்கண்டன நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கூடிய LPF சங்கத்தை சார்ந்தவர்களுக்கும், INTUC சங்கத்தை சார்ந்தவர்களுக்கும், AITUC சங்க சார்ந்தவர்களுக்கும், CITU சங்க சார்ந்தவர்களுக்கும், WPTUC சங்கத்தை சார்ந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து கட்சியை சார்ந்தவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக ஒசூர் மாநகரில் இன்னைக்கு அந்த 44 தொழிற்சங்க சட்டங்களை 4 தொகுப்புகளாக மாற்றிய நாளை கருப்பு கொடி நாளாக, கருப்பு நாளாக தொழிலாளர்கள் எண்ணுவதால் அந்த நாளை வந்து கருப்பு கொடி ஏந்தி இன்னைக்கு மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக நாளை 24ஆம் தேதி தொழிற்சங்க வாயில்கள் முன்பு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். இந்த 44 தொகுப்புகளை 4 தொகுப்புகளாக மாற்றியதை திரும்ப பெற வலியுறுத்தி ஒன்றிய பிஜேபி அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி நீங்கள் திரும்ப பெறவில்லை என்றால் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டங்கள் மிகவும் கடுமையானதாக இருக்கும். இந்த நாடை ஸ்தம்பிக்க வைக்கும் அளவுக்கு எங்கள் போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.